நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல முக்கிய நடுவராக இருக்க பாடகர் Mano அவர்கள் கிட்டத்தட்ட 40 ஆண்டு கால இசை பயணத்தை முடிச்சிருக்காரு. அதை ரொம்பவே பிரம்மாண்டமா கொண்டாடுற வகையில இந்த வாரம் ராக் ஸ்டார் Mano 40 Round நடக்குது. இதற்கு பாடகர் உன்னிமேனன், மால்குடி சுபா, கல்பனா, வெண்ணிற ஆடை மூர்த்தி மற்றும் பலரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் போட்டியாளர்களான குட்டி மேக்னா, அக்ஷரா குட்டி, srinidhi மற்றும் ஹர்ஷினின்னு பலரும் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு இப்ப இதுல இருக்க 14 திறமையான போட்டியாளர்களுமே பாடகர் Manoவுடைய ஆல் டைம் ஃபேவரட்டான மெகா ஹிட் பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. இருந்தாலும் இதுல இருக்க சில போட்டியாளர்கள் மட்டுமே வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணி ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதுல வெற்றி பெற்று பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டு வாங்கியிருந்தாங்க. அந்த வகையில மீனம்மா மீனம்மான்ற பாடலை பாடிய டேசி அவர்கள் முதல் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டா வாங்கியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அதோ மேக ஊர்வலம்ன்ற பாடலை பாடிய சஞ்சீவ் அவர்கள் இரண்டாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாரு. அதன் பிறகு கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் பாடலை பாடிய NRK Arun அவர்கள் மூன்றாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாரு. அதன் பிறகு முக்காலா முக்காபுலா பாடலை அற்புதமா பாடிய வைஷ்ணவி அவர்கள் நான்காவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாங்க. கடைசியா இசை ஞானி இளையராஜாவோட இசையில ஜானகியம்மா அவர்கள் பாடிய நிலா காயும் நேரம்ன்ற சூப்பர் ஹிட்டான பாடலை பாடிய Vignesh அவர்கள் ஐந்தாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் இதுல இருந்த போட்டியாளர்கள் எல்லாருமே Mano முன்னிலையில அவருடைய பாடல்களை எடுத்து சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. அதுல அவருக்கு ரொம்பவும் பிடிச்ச அதோ மேக ஊர்வலம்ன்ற பாடலை பாடிய சஞ்சீவ் அவர்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்டா தன்னுடைய வாட்சை பரிசா கொடுத்திருந்தாரு. அப்படி இந்த வாரம் பாடகர் Mano அவர்களை கொண்டாடின ராக் ஸ்டார் Mano 40 ரவுண்ட்ல ரொம்பவே அற்புதமா பாடி பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டு வாங்கின இந்த திறமையான போட்டியாளர்கள் எல்லாருமே வாழ்க்கையில மேன்மேலும் நிறைய வெற்றிகளை பெற எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டு வாங்கின போட்டியாளர்கள் இதுல இருக்க மீதி போட்டியாளர்கள்னு இப்ப இருக்க மொத்தம் 14 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.